வணக்கம். பிரதமர் Modi அவர்கள் சென்னை வரும் நேரம் பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். lokshaba தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மீண்டும் மீண்டும் பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த வாரம்தான் பிரதமர் Modi அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்தார். இந்த நிலையில் 10 நாட்களுக்குள் இரண்டாவது முறையாக பிரதமர் Modi அவர்கள் இன்றைய தினம் மீண்டும் தமிழகம் வந்துள்ளார். பாஜக கூட்டம் மற்றும் சில பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள பிரதமர் Modi அவர்கள் இன்றைய தினம் தமிழகத்திற்கு வருகை புரிந்துள்ளார். அதாவது விமானம் மூலம் தமிழ்நாட்டிற்கு வருகை புரியும் பிரதமர் Modi அவர்கள் பிற்பகல் 3:30 மணி அளவில் தமிழ்நாட்டின் கல்பாக்கத்தில் உள்ள அணுமின் நிலையத்திற்கு செல்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை சென்னை நந்தனம் YMCA மைதானத்திற்கு சென்று பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். இந்த பாஜக கூட்டத்தில் பிரதமர் Modi அவர்களோடு கூட்டணி தலைவர்களும் பங்கேற்க உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் TTV Dinakaran, o panneerselvam உட்பட சிலர் மேடைக்கு வரும் வாய்ப்புகள் உள்ளன. இதுபோக GK Vasan, IJK கட்சி தலைவர் பாரிவேந்தர் ஆகியோரும் இந்த நிகழ்வில் மரியாதை நிமித்தமாக கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பிரதமர் Modi அவர்கள் சென்னை வரும் நேரம் பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் சென்னை வரும் நேரம் பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதுவரை பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வருகை புரிந்த போதெல்லாம் அவரை நேரில் சென்று வரவேற்பார். அல்லது குறைந்தபட்சம் பிரதமர் Modi அவர்கள் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது அவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கலந்து கொள்வார். ஆனால் கடந்த முறை பிரதமர் Modi அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வருகை புரிந்த போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்களை வரவேற்க செல்லவில்லை. அதேபோல் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொண்ட பொது நிகழ்ச்சியிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பங்கேற்கவில்லை. இருப்பினும் கடந்த முறை பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்தபோது சென்னை வராததால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறக்கணித்திருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் தற்போது ஒரு வார இடைவெளிக்குள் பிரதமர் Modi அவர்கள் மீண்டும் இன்றைய தினம் தமிழகத்திற்கு வருகை புரிகிறார். இன்று மாலை கட்சி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தாலும் அதற்கு முன்னதாக அரசு நிகழ்ச்சியில் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொள்கிறார். குறிப்பாக இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் சென்னை வருவதால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்திக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதாவது ரூபாய் 250 கோடி மதிப்பீட்டில் 700 படுக்கைகளுடன் கட்டப்பட்டுள்ள நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைக்கிறார். அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய கலெக்டர் அலுவலகத்தையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் திறந்து வைத்தார். இதற்காக நேற்று இரவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பயணம் மேற்கொண்டார். அத்துடன் இன்று மாலை மீண்டும் மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு புறப்படும் stalin அவர்கள் இன்று இரவுதான் மீண்டும் சென்னைக்கு திரும்ப இருக்கிறார். அந்த வகையில் இன்றைய தினமும் பிரதமர் Modi அவர்கள் சென்னை வந்துள்ள நிலையில் அவரை வரவேற்காமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறக்கணித்திருக்கிறார். கடந்த 2 முறையாக பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வந்தபோது அவரை வரவேற்பதையும் அவர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறக்கணித்து வருகிறார். அந்த வகையில் கடந்த முறை போலவே இந்த முறையும் பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவை பாஜக பொதுக்கூட்டத்தில் கடுமையாக விமர்சித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரதமர் Modi அவர்கள் மீண்டும் மீண்டும் தமிழகம் வருகை புரியக்கூடிய நிலையில் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்களை வரவேற்பதையும் அவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து வருவதும் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.